அந்த சொல்லும்போது போது அவங்க கருத்தை மறுத்துப்படுவாரு மறுத்துப்பட்டு வந்து அவங்க எதை மறுத்தார் அதை வந்து தன் கருத்தை அந்த வாரத்தில் சொல்லியிருப்பார் போன மருவில் போன தலைப்புல இலங்கையில அந்த இவருடைய எதிரணியினர் ஒரு கருத்தை வகிக்குவாங்க அது தப்புன்னு சொல்லிவிடுவாரு தப்புன்னு சொல்லிவிட்டு எதை தப்புன்னு சொன்னாரு அதை அப்படி மனப்பணம் பண்ணிட்டு வந்து அதே உதாரணத்தோட சொல்ல போடுங்க நாங்க ஏன் ஆதாரம் கொண்டு வரணும் அரங்கத்திலே இல்லைன்னா இல்லதான் இதுக்கு ஆதாரமா அப்படின்னாங்க உலக விஷயமா பேசிக்கிறதுக்கும் குரான் உலக விஷயத்த குரான் ஒரு விஷயத்துக்கு ஆதாரம் கொண்டு வரணுமா இல்லையாங்கிறதுக்கு தீர்வு காண்பதும் குரான் அவங்க நாங்க ஆதாரம் கேட்ட தேவையில்லைன்னு சொன்னா குரானுடைய வசனம் இப்படி இருக்கிறது அது இப்படி இருக்கிறது அதனால எந்த தரப்பு ஆதாரம் கொண்டு வர தேவையில்லை அப்படி சொல்லணுமா கூட ஒரு ஆள் வரலையே அப்படி ஆதாரம் தேவையா அதனால தேவையில்லை இதுவும் ஆதாரம் அப்படியே ஒப்பந்தத்தில் குராதிசன் போட்டோம் அதனால் ஆதாரம் கொண்டு வரணும் யார் கொண்டு வரணும் மறுப்பொருனாக கொண்டு வரணும் ஒரு விஷயம் கூடாது அப்படிங்கிறதுக்கும் குடும்பம் இருக்குதுங்க கூடுங்கிறதுக்கு அல்லாஹ் ஷார்ட்டாக செய்து ஒவ்வொன்று சொல்லுவது அப்போ அந்த அரங்கத்தில் ஒருத்தர் இல்லைன்னா அதுக்கு ஆதாரம் கேட்பீலாண்டு இவருக்கு எதிர்பார்த்து கேட்குறாங்க அதை கிண்டல் பண்ணினாரு அதை மறுக்கிறாரு அந்த மறுத்தலையே இந்த இறைவன் ரூம்ண்டாங்கிற தலைப்பில் நினைச்சவாரு இங்கே பேசியிருப்பாரு பாருங்க அதை இல்லைங்கறதுக்கு நாங்கள் என்ன ஆதாரம் ஆகியேன்னு இருக்கிறங்கிறவங்க உள்ள ஆதாரத்தை கொண்டு வரணும் ஒரு ஆள் இந்த அரங்கத்துல இல்லங்கிற அதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னாக்கா அவரு இங்க தான் ஆதாரம் ஒரு ஆளுங்க இருக்கிறாரா ஆதாரம் என்னங்க எந்த இருக்கிறாரு பாருங்க அப்படின்னு சொல்லணும் இந்த அரங்கு இல்லைங்கிறது தான் இல்லைங்கிற ஆதாரம் அதுக்கு ஒரு ஆதாரம் கொண்டு வந்து தரல இல்ல அதான் இல்ல முடிஞ்சு போச்சு அதனால இருக்குதுங்கிறவங்க ஆதாரம் தரணும் அதாவது இலங்கையில வந்து நம்ம மக்கள் இந்த கருத்து சொன்னாங்க நம்ம மக்கள் இல்ல இவருக்கு எதிரணியில் உள்ளவங்க அதை மறுத்து அதை கிண்டல் பண்ணிவிட்டு அவங்க சொன்னாங்க அதையே கொண்டாந்து வச்சாரு அப்ப இல்லன்னா ஒரு நிலை கிடையாது என்னத்தையாவது சொல்லணும் சபையாய் வாயில் என்ன வருதோ முந்தி சொன்ன முரணா இருக்க காப்பி அடிக்கிறம இதைத்தான மறுத்து பேசிட்டு வந்தோம் மருத்து பேச நம்ம ஆதரிக்கிறம ஆதரிச்சு பேச அதெல்லாம் கிடையவே கிடையாது என்பதற்கு தான் இதெல்லாம் எடுத்து காட்டுறோம் மனிதரை எடை போட்டு பார்ப்பதற்கு அவருடைய இந்த தடுமாற்றங்கள் ஒரு தெளிவற்ற தன்மைகள் ஒரு அந்த மாதிரி விஷயங்கள் ஒரு பெரிய ஆதாரம் நல்லா புரிஞ்சுக்கணும் இப்படிலாம் ஒரு ஆள் இருக்க முடியுமாண்டு அதுக்கடுத்து